வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, அதாவது ஈரோடு மாவட்டத்தில் வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கிறோம். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த மெயின் ரோட்லேருந்து பறவைகள் சரணாலயத்துக்கு உள்ள கட்டாகிற அந்த ஆர்ச். அந்த ஆர்ச் வழியே போனோம்னா கொஞ்சம் தூரத்தில் ஒரு சின்ன ஊர் வருங்க. அந்த ஊரை தாண்டி கொஞ்சம் தூரம் போனோம்னா நம்மளுக்கு பறவைகள் சரணாலயம் வந்துடு. பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பெரிய கோயில் ஒன்று இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே தோட்டத்துக்குள்ளார ஒரு கோயில் இருக்குங்க. அது என்ன முத்தாத்தாள் கோயில்னு சொல்லி போட்டிருக்குங்க. பாருங்கள், இங்கே போர்டும் கூட இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் நம்மளுக்கு இந்த வெள்ளோடு பே பேர்ட் சாங்சுரி அப்படிங்கிற போர்டு பார்த்துட்டிங்களா? இதுதாங்க வெள்ளோடு பறவைகள் சரணாலயம். பாருங்கள், இங்கே கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே உள்ளே போனோம்னா, அங்கே போனோம்னா உள்ளே போனோன்னே டோக்கன் கொடுப்பாங்க. டோக்கன் வாங்கிட்டு நாம் அடுத்தது உள்ளே போகலாங்க. என்ன ஒரு விஷயம், நாம் உள்ளே போகலான்ட்டு போனால் இன்றைக்கி மழை கொஞ்சம் வந்ததுனால பறவைகள் அதிகமாக பார்க்க முடியல. இருந்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தோம். இங்கே போனால் ஆளுக்கு வந்துட்டு இருபத்தஞ்சி ரூபாய்ங்க டிக்கெட்டு. அது போக காருக்கு ஐம்பது ரூபா, பைக்குக்கு இருபத்தஞ்சி ரூபா அப்படிங்கிற அந்த போர்டும் கூட அங்கே இருக்குதுங்க. பாருங்கள், இதுதான் அந்த டோக்கன் கொடுக்குற அலுவலகம். பார்த்தீங்கனாலே தெரியும். இதுக்கப்புறம் இங்கே நம்ம போய் டோக்கன் வாங்கிட்டு அப்புறம் அப்படியே நேராக பறவைகள் சரணாலயத்துக்குள்ளார போக வேண்டியதுதான். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு முன்னாடி உள்ள பறவைகள் சரணாலயத்துக்குள்ளே என்ட்ரன்ஸில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பறவைகள் பற்றி அழகழகாக ப படமும் வரைஞ்சிக்கிறாங்க. அந்த மரத்துலேயே பறவைகளெல்லாம் அப்படியே செதுக்கி வச்சுருக்கிறாங்க. பார்க்குறக்கு அவ்வளோ அற்புதமாக இருந்தது. உண்மையிலையுமே உள்ளே போனோம்னு வைங்க, அடேங்கப்பா அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு குளம் ஒன்று இருந்ததுங்க. அந்த குளத்தை சுற்றி உள்ள விதவிதமான பறவைகளெல்லாம் பார்த்தோம். ஆனால் கொஞ்சம் தூரமாக இருக்கிறதுனால லாங் ஷாட்டில் தான் எடுத்திருப்போம். அது எந்த அளவுக்கு நல்லா இருக்குங்கிறத நீங்கள் தான் உனக்கு சொல்லணும். பாருங்கள், இது துவக்கி வச்ச ஒரு இதை தான் போட்டிருக்கிறாங்க, கல்வெட்டுங்க இது. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து என்னென்ன பறவைகளெல்லாம் இங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றின விவரங்களெல்லாம் இந்த இங்கே போர்டில் போட்டிருக்கிறாங்க. அது எத்தனை சென்டிமீட்ரு என்ன ஏது எல்லா கணக்குமே அதில் இருக்குதுங்க. அது எக்ஸாக்டாக அது நீங்களே ஜூம் பண்ணி இப்போ பாஸ் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்குவீங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே உள்ளே போனோம்னா பாருங்கள், இங்கே ஒரு ரூம்குள்ளார ப படமெல்லாம் வரைஞ்சி வச்சுருந்தாங்க பறவைகள் மாதிரியே. சரி, எதுக்கு இந்த ரூம்குள்ளே போகலான்ட்டு போனோம். ரூமில் பாருங்கள், அப்படியே அப்படியே கலரில் ப பறவைகளெல்லாம் வரைஞ்சிருந்தாங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரூம் கொஞ்சம் லைட் போடாதனால இருட்டாக இருந்தது. முடிஞ்ச வரைக்கும் தான் எடுத்து எடுக்க முடிஞ்சது இதில். அதுக்கப்புறம் மறுபடியும் அப்படியே வெளியில் வந்துட்டேங்க. வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்தோம்னா பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் கேண்டீன் இருக்குதுங்க. உங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டுக்கலாம். கேண்டீன் இருக்குது, டீ, காஃபி, பப்ஸு எல்லாமே இருக்குதுங்க. பாருங்கள், ஐஸ்கிரீம் முதல் கொண்டு இருக்குதுங்க. என்னங்க இங்கே போனால் பூரா அப்படியே உள்ளே போய் அப்படியே பறவைகள் சரணாலயத்தை பார்க்கலான்ட்டு உள்ளே போகிறோம். ஆனால் இன்றைக்கி மழை வந்ததுனால நம்மளுக்கு பறவைகள் அதிகமாக பார்க்க முடியாமல் போயிடுச்சேங்கிற ஒரு வருத்தம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லைங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணுங்க. ஒரு சில இடங்கள்லாம் வழுக்கரமாக இருந்தது. எப்படி தம் கட்டி போயிட்டோம் பாருங்கள். இதுதான் பறவைகள் சரணாலயத்துக்கு பார்த்திங்கன்னா அங்கே அந்த குளம் இருக்குதுங்க. அந்த குளத்தை சுற்றியுமே முக்கால்வாசிக்கு அப்படியே நடந்து போகிற மாதிரியே இதெல்லாம் கட்டி விட்டுருக்குறாங்க. நம்ம அதுலேயே நடந்து போனோம்னா அங்கங்கே பறவைகள் இருக்குது, பார்க்கலாம். வெளிநாட்டு பறவைகள் எல்லாம் கூட இருக்குதுங்க. நான் வந்து பாருங்க, இந்த நேரம் அப்படியே இப்படி மேலே ஏறி போனோம். இந்த படியில் அப்படியே மேலே ஏறி கொஞ்சம் தூரம் போனோம்னா அங்கேருந்து பார்த்தாலே தெரியுங்க. அந்த நேரம் போனோம்னா அந்த நடந்து போகிறதுக்கு பாதையெல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. இங்கிருந்தேன்னு வச்சுக்கலாங்க. இங்கிருந்தே போனோம், அப்படியே போனோம்னா இதே மாதிரியே தாங்க இருக்குங்க பாதை. அப்படியே அந்த குளத்தை சுற்றியுமே இருக்குது. நாங்கள் ஒரு சைடே போகிறதுக்குள்ளேயே மழைங்க. மழையினால் என்ன பண்ணுறதுனே தெரியல. பறவைகளும் எல்லாம் அதிகமாக பார்க்க முடியாமல் போச்சு. மழை வந்ததுனால பறவைகளெல்லாம் அப்படியே போய் ஒதுங்கிருச்சுங்க. அதுதான் பிரச்சனையாக போச்சு. நாம் இங்கேருந்து அவ்வளோ தூரம் போய் அப்போ அங்கே இருந்தவங்கள ஒருத்தர் சொன்னாங்க, அது நீங்கள் வந்து சம்மர் சீசனில் வந்துருந்தீங்கன்னா அதிகமான பறவைகளை பார்த்துருக்க முடியும் அப்படின்னு சொல்லி. நான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணி போட்டேன். என்ன பண்ண முடியுங்க. பாருங்கள், அப்படியே நாம் குளத்துக்கிட்ட போயாச்சு. இதில் இன்னொரு மேட்ரு என்னங்கன்னா, இது வந்து காதலர்களின் கூடாரம் என்றும் கூட சொல்லலாம். நான் முடிஞ்ச வரைக்கும் எடுக்க கூடாதுன்னு நிறைய பேர்த்த எடுக்காமல் விட்டுருக்குறேன். ஆனால் நம்ம லைனில் போகிறப்போ வர்றதை ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நம்ம அப்படியே நடந்து போகிறப்போ ஏமாந்து கேமராவில் என்ன பண்ண முடியுங்க? நாம் முடிஞ்ச வரைக்கும் எடுத்துருக்குறோம், அவ்வளோதான். பாருங்கள், இங்கெல்லாம் வந்துட்டு நிறைய பறவைகள் இருக்குங்களாம்மா. நம்மளால தான் பாருங்கள், அங்கங்கே பறக்குது. ஆனால் ரொம்ப லாங் ஷாட்டில் இருக்கிறதுனால நல்லா தெரிய மாட்டேங்குதுங்க. பாருங்கள், இந்த குளங்க, இந்த குளத்தை சுற்றியுமே இதே மாதிரி நடக்கிறதுக்கு போட்டிருக்குறாங்க. அங்கங்கே இந்த மரத்துகளெல்லாம் பறவைகளெல்லாம் நிறைய இருக்குங்களாம்மா. நாம் நம்ம நேரத்துக்கு ஒன்றும் இல்லாமல் போச்சுங்க. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தான் பார்க்க முடிஞ்சுதுங்க. நானும் எனது மனைவியும் தான் போனோம் பார்க்கறக்கு, இந்த சரணாலயத்தை பார்க்கறக்கு. பாருங்கள், எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு பாருங்க குளம். இந்த குளத்தை சுற்றியுமே கட்டியிருக்கிறாங்க. சரிங்க, இனி அப்படியே முடிஞ்ச வரைக்கும் ஒரிஜினல் சவுண்டில் போட்டுடலாம். அட வரங்க, இன்னும் ரெண்டு போகுது.
பறவைகள் அங்கே. ம்.
போட்டு போக மாட்டேங்குது.
ம்
அது எடுத்தாச்சு.
ம். இறங்கிடலாமா?
சந்தி இப்படி உள்ள போகலாமா?
ம், வா. அது ரெண்டு பேரும்.
அங்கே பாரு ரெண்டு பறவை, அது தண்ணி ரெண்டு நாலஞ்சு இருக்குது. ஒட்டம் கொக்கம் கொக்கம்.
இதெல்லாம் வராது மொத்த மக்கள்.
இங்கே வாரு சந்தி, அந்த இது கூட்டு உட்காந்துருக்குது. அங்கே பாரு அந்த ரெண்டு எண்ணம் பாரு எவ்வளோ அழகாக ஜோடியாக போகுதுன்னு. இங்கே பாரு நிறைய இருக்குது சந்தி இங்கே. ஆடா சே,
ஆஃபீஸில் பேசு.
ஒன்றும் இல்லை, நடந்தது
ஆஃபீஸில் பேசு. ம் ம்.
அதனால பண்ணுறாங்க. முடியாது அறிவு பண்ணுங்க. முடியாத எக்ஸாம் பண்றாங்கன்னா தனியார் காசு கொடுக்கணும், வீடு செய்யணும். அறிவு கொடுக்கணும். பத்து பத்து பதினொன்று மூணு பேர் எழுதுனா எழுதிட்டு வந்தாங்க.